ஸோ Information Technology IT என்பக்கூடிய இந்த விஷயம் நபிஸ்லாஸ்லமுடைய காலத்தில் இல்லைனாலும் அதுக்கான கோர் ஃபவுண்டேஷன்ஸ், அதுக்கான அடிப்படைகள், இந்த ஃபீல்டுக்கான துறைக்கான அடிப்படைகள் நபிஸ்லாஸ்லம் காலத்தில் அதிகமாகவே இருந்ததுங்க. கம்யூனிகேஷன் ஆகட்டும், நாலேஜ் ஷேரிங் ஆகட்டும், செக்யூரிட்டி ஆகட்டும், அக்யூரசி மற்றும் எத்திக்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே நபிஸ்லாஸ்லுடைய சீரால நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? சீரால நிறைய இடத்துல இது கனெக்ட் ஆகிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ நபிஸ்லாஸ்லம் காலத்தில் ஐடி, அதாவது தகவல் தொழில்நுட்பம் இருந்திருக்காது. ஆனால் அதில் உள்ள அடிப்படை அம்சங்கள், கோர் பிரின்சிபல்ஸ் அதில் இருந்தது. தகவல் பரிமாற்றமாகட்டும், அறிவு பராமரிப்பாகட்டும், பாதுகாப்பு ஆகட்டும், உண்மையான தரம் ஆகட்டும், அதுக்கான ஒழுக்கங்கள் ஆகட்டும், இவை அனைத்தும் நபி அவர்களின் வாழ்க்கையிலே பின்பற்றப்பட்டுச்சு. முதலாவது தகவல் பரிமாற்றம் மற்றும் தாவா துறையை நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஐடி என்பது தகவலை வேகமாகவும் பாதுகாப்பாகவும் பரப்புறதை குறிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காலத்திலும் சிறந்த தகவல் பரிமாற்ற நபராக அவங்க இருந்திருக்கிறாங்க. ரோம், பாரசீகம், எகிப்து அரசுகளுக்கு கடிதங்கள் எழுதியிருக்கிறாங்க.
ஸோ சஹாபாக்கள் மத்தியில் நடந்த பிரச்சனைக்கும் போது தான் அது சம்பந்தமாக வஹி இறங்குச்சு.
நம்பகமான எழுத்தாளர்களை நியமிச்சிருக்காங்க. ஜைத் இப்னு சாபித் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மிக சிறந்த ஒரு எக்ஸாம்பிள்.
சஹாபாக்கள்
சரியான தெளிவான தகவலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரப்பியிருக்கிறாங்க.
நபிகளாருடைய ஏவல்கள், தடுத்தல்கள், இது எல்லாமே ஹதீஸ்களில் வந்திருக்கு.
ஸோ இஸ்லாம் தகவலை உண்மையாகவும் தெளிவாகவும் பரப்ப அறிவுறுத்துகிறது.
எந்த சூழ்நிலைக்காக அது நபிகளார் இதை கூறினார்கள் என்பதை அவங்க தான் சரியாக புரிய முடியும்.
இது ஐடி துறையோடைய முக்கிய ஒரு அடிப்படை நோக்கமாக இருக்கு.
1400 வருஷத்துக்கு முன்னாடி அப்புறம் வந்த நம்மளால் அதை சரியாக புரிஞ்சு கொள்ள முடியாது.
இரண்டாவது தகவல் நிர்வாகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகவல்களை ஒரு அமைப்பாக வைத்திருந்தாங்க. ஒப்பந்தங்கள், கடிதங்கள் போன்ற விஷயங்கள் பதிவுகள் மூலம் எழுத்தாளர்கள் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டேட்டா பேஸ் ரைட்டர்ஸ் நம்ம பார்க்கலாம். அடுத்து ஹிஃப்துல் குரான், இது வந்து ரேம் மெமரி, அது சம்பந்தமான விஷயங்களை ஒப்பாக இருக்கிறது. அபூபக்கர், உமர் ரதியல்லாஹு அன்ஹு மூலம் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ ஐடியின் தகவல் சேமிப்பு, பராமரிப்பு, அணுகல் ஆகியவைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இருந்திருக்கு. அடுத்து பாதுகாப்பும் ரகசியத்தன்மையும். அது ஐடியில் முக்கியமான ஒரு விஷயம் data security, privacy, cyber ethics இதெல்லாம் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கடிதங்களை முத்திரையிடுவாங்க, முத்திரையிட்டு பாதுகாப்பாங்க, சீல் பண்ணக்கூடிய இந்த விஷயம். இது வந்து அடுத்த ஒரு முக்கியம் ரகசிய திட்டங்கள். அதாவது தபுக் போகிறப்ப பயணத்துடைய இலக்கை ரகசியமாக வைத்தாங்க. ஸோ முக்கிய தகவல்களை நம்பவானவர்கள் மூலமாக அனுப்பி வச்சாங்க. ஸோ தகவலுடைய பாதுகாப்பு, உண்மைத்தன்மை என்பது இஸ்லாமிய கடமையாக இருக்குது. அடுத்து இஸ்லாமிய தொழில்நுட்பம் பயன்படுத்துதல், அது இன்றைய சோஷியல் மீடியா போன்றவைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கவிதைகள், கடிதங்கள், தூதர்கள், இது போன்ற விஷயங்கள் மூலம் தகவல்களை பரப்பினார்கள். இன்றைய காலத்தில் பார்க்கலாம், ஆப்ஸ், வெப்சைட்டு, யூடியூப், ஏஐ மூலியமாக தாவா, குரானை கற்பது, தவறான செய்திகளை எதிர்ப்பது போன்ற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ நவீன உபகரணங்களை ஹலால் நோக்கங்களுக்காக பயன்படுத்தலாம். அடுத்த ஐந்தாவது விஷயம் என்னன்னா, பொய்யான செய்திகள் மற்றும் தரமற்ற தகவல்களை தடுப்பது. ஐடி விரைவில் என்ன செய்யும், பொய்களை பரப்பும் இடமாகவும் ஆகிவிடும்.
சரியான முறையில் அதை உபயோகப்படுத்தலை என்றால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருத்தவன் கேட்ட எல்லாவற்றையும் பரப்புவதே போதும் அவன் பொய்யன் என்று சொல்வதற்கு. சஹி முஸ்லீம்ல ஹதீஸ் பார்க்கலாம். ஸோ நம்பகமற்ற தகவல்கள், விளம்பர பொய்கள், ஹியூமர் வீடியோக்கள் இவையெல்லாம் இஸ்லாத்தில் நியாயமான விஷயங்கள் இல்லை. அடுத்த ஒரு அதாவது டிஜிட்டல் எத்திக்ஸ் ஆகட்டும், ஃபாஸ்ட் செக்கிங் ஆகட்டும், ஸ்பேம் அவாய்ட் பண்ணுறது, ஃபால்ஸ் கண்டென்ட், இது எல்லாமே இஸ்லாமிக் டியூட்டிஸ்னே நம்ம சொல்லலாம். அடுத்து புதிய கண்டுபிடிப்புகளை இஸ்லாம் வந்து ஆதரிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஸோ புதிய யுக்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஹந்தக் போரில் பள்ளம் தோண்டக்கூடிய யுக்தியை அவங்க என்ன செஞ்சாங்க, ஏற்று செயல்படுத்தினார்கள். மதீனாவின் புதிய நிர்வாக அமைப்புகளை அவங்க ஏற்படுத்தினாங்க. இன்றைக்கு பார்க்கலாம், ஏஐ சாஃப்ட்வேர், மொபைல் ஆப்ஸ் இவை ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் இஸ்லாமிய ரீதியாகவும் எதையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ புதிய தொழில்நுட்பங்களை இஸ்லாத்துடன் இணைத்து நல்ல நோக்கங்களுக்காக பயன்படுத்தலாம். ஸோ இதுவரை நம்ம பார்த்த ஐடி கான்செப்ட்ஸ் என்னென்னா, சீராக்கு பேரலாக வரக்கூடியது கம்யூனிகேஷன் சிஸ்டம் ஆகட்டும், இன்ஃபர்மேஷன் ரெக்கார்டிங் ஆகட்டும், டேட்டா செக்யூரிட்டி ப்ரைவசி ஆகட்டும், டிஜிட்டல் தாவா டூல்ஸ் ஆகட்டும், மிஸ்இன்ஃபர்மேஷன் அவாய்ட் பண்ணுறதாகட்டும், எத்திக்கல் இன்னோவேஷன் ஆகட்டும், இது சம்மந்தமாக நம்ம பேரலாக சீரால எப்படி அது டீல் பண்ணப்பட்டது, சீரால வந்த விஷயங்களையும் நம்ம பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ்.